நேற்று கரூரில் நடந்த மிகப்பெரிய சோகம், 39 பேர் கிட்ட பலியாயிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசலில் 39 பேர் கிட்ட பலியாயிருக்காங்க. அது உண்மையிலே ரொம்ப மனசுக்கு ஒரு இறுக்கமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. இது யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தில் என்ன நடந்தது, இந்த பிரச்சாரத்தில் என்ன நடந்தது, எப்படி இந்த 39 உயிர் போச்சு அப்படின்ற விஷயத்த நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்போ நம்ம கேள்விப்பட்ட விஷயங்கள் 4 விஷயங்கள் எனக்கு கண்ணில் பட்டது. அதை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஃபஸ்ட்டு விஷயம், ஆம்புலன்ஸ். ஒரு கூட்டம் இவ்வளோ தான் இடம் இருக்குது அப்படின்ற போது இந்த இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் உள்ளே போகும்போது அந்த மக்கள் வெளியே செதற தான் பார்ப்பாங்களே தவிர யாரும் அந்த இடத்த விட்டு எதுவுமே பண்ணவும் முடியாது. அப்படி செதறப்ப அந்த கூட்டம் இன்னும் நெரிசல் அதிகமாக தான் ஆகும். ஸோ அப்படி ஆகிறப்போ ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொருத்தர் மேலேயும் ஏறி உக்காந்து இல்லை ரொம்ப நெருக்கிக்கிட்டு அதோட மூச்சு அடைப்பு இதெல்லாமே ஏற்படும். அதுதான் இங்கே நடந்த விஷயமா இருக்குது. அந்த ஆம்புலன்ஸ் ஏன் அங்கே வந்தது? ஒரு அவசரமாகவே இருந்தால் கூட இவ்வளோ கூட்ட நெரிசலில் போக முடியாது அப்படின்றத கூட அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு தெரியாதா? ஏன் பின்னாடி பக்கம் எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுமே இல்லையா? அந்த பக்கம் போயிருக்கலாமே, ஏன் கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்குள்ளே வருது? ஸோ இது ஒரு கேள்வியாக இருக்குது. ரெண்டாவது கேள்வி, போலீஸ் தடியடி. ஸோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு விஷயத்த கூட்டம் நடங்கிட்டு இருக்காங்க. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது போலீஸ் அந்த இடத்துல தடியடின்னு ஒன்று நடத்துனா அந்த கூட்டம் செதறுமே தவிர அந்த இடத்துல யாரும் நின்று அடி வாங்க மாட்டாங்க. அப்படி செதறும் போது இருக்கிற கூட்டம் இன்னும் அதிகமாக நெருங்க தான் செய்யும். அப்படி நெருங்குறப்போ அது ஏற்படுற அந்த மூச்சு திணறலாக இருக்கட்டும், ஏன்னா ஆல்ரெடி எல்லாருமே ரொம்ப நேரமாக நின்றுருக்காங்க. நின்றுருக்கும் போது போலீஸ் இந்த மாதிரி தடியடி நடத்துறது சரியா? இது ஒரு கேள்வி இருக்குது. ஸோ மூணாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா current cut. So power cut. இப்போது ரீசெண்டாக கரூர் மாவட்டத்தோட மின்சார அந்த இன்சார்ஜ் இருக்காங்களே, அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. என்னென்னா, பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரி மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில் இருக்குன்னு கேட்குறப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை மின்சாரம் துண்டிக்கப்பட்டது தான். ஆரம்பத்தில் வந்து ரசிகர்கள் எல்லாருமே மரத்து மேலே ஏறிக்கிட்டு இருந்தாங்க. ஏறிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் அந்த இடத்துல எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மின்சாரத்தை நாங்கள் துண்டித்தோம். அதுக்கு அடுத்த செகண்டேவும் போலீஸ்காரங்க போய் அந்த மேலே ஏறினவங்களெல்லாம் ஃபுல்லாக கீழே இறக்கி விட்டதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் மின்சாரத்தை கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் கூட்டத்தில் இருந்த பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே மின்சாரம் தடைபட்டுருச்சு, விஜய் போகிற வரைக்குமே அந்த மின்சார தடை இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ட்ரோன் ஷாட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கூட்டத்தை நடக்க சுற்றி இந்த ட்ரோன் ஷாட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுற்றி எங்கேயுமே பவர் கிடையாதுங்க. மற்ற கட்சிகள் காசு வாங்கிட்டு வர கூட்டம், அவங்க போய் இதில் போய் வாண்டடாக நிற்கணும், என் தலைவனை பார்க்கணும் அப்படின்ற ஆதங்கம்லாம் யாருக்குமே இருக்காது. கொடுத்தாங்க காசுக்கு, நாங்கள் போய் நின்னோம், அவ்வளோதான், இதுதான் நடக்கும். அதனால தான் அந்த கட்சியில் அந்த ஒரு பிரச்சாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்க மாட்டேங்குது. ஏன் விஜய் கூட்டமும் நடக்குதுன்னா, இது எதுவுமே காசு வாங்காமல் தானாக வந்த கூட்டம். அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது. இதுக்கான முறையான விசாரணை, முறையான நடவடிக்கை கம்பல்சரி எடுக்கணும், விசாரிக்கணும். நீதிபதிகிட்ட போயிருக்காங்க, கோர்ட் முன்னாடி நின்று இதுக்கான விசாரணை என்ன, எங்கே நடந்திருக்கு, இது ஆளுங்கட்சியோட சதியா இல்லை நிர்வாக குறைபாடா என்னன்றதை முழு முயற்சியில் ஆராய்ச்சி பண்ணி அதை விசாரித்து அதுக்கான பதிலை கொடுக்கணுன்றதான் நாங்களும் கேட்டுக்கிறோம். 39 பேரோட உயிர் பெரிய இழப்பு தான். அதுக்கான மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை, ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் TVK தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் நான் சொல்லிக்கிறது ஒன்று தான். தலைவர் உச்சத்தை விட்டுட்டு, அவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கார், அவ்வளோ சம்பாதிக்கிறார், அதை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாருன்னு சொல்கிறீங்க. அவர் வந்திருக்காருன்னா மக்கள் பணி செய்கிறதுக்காக வந்திருக்காரு. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காருன்ற போது அவரோட நிலைப்பாடு என்னவா இருக்கும், எந்த மாதிரியான மனநிலை இருப்பார், அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுன்ற விஷயம் இருக்குல்ல. சரி, என் தலைவர் உச்சத்தை விட்டு வந்துட்டாரு, மக்களுக்காக நல்லது செய்கிறாருன்ற போது அவர் அந்த இடத்த தாண்டி தான் நீங்கள் உட்கார வைக்கணுமே தவிர அதை தாண்டி கீழே இறக்கி வைக்கக்கூடாது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம செல்ஃப் அவேர்னஸோட சுய சிந்தனையோடு நம்ம எந்த மாதிரி நடந்துக்கணுமோ அது நம்ம கையில் தான் இருக்குது. பார்க்கலாம், தலைவர் வராரு பார்க்கலாம், பிரச்சாரம் பண்ணுறாங்க, விஜய் வராரு, அங்கே வராரு இங்கே வராரு, போய் பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நம்மளை சுற்றி எப்படி இருக்குது, நம்ம எந்த அளவுக்கு ஒரு அரணாக நிற்கணும், நம்ம அந்த அளவுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பாக நிற்கணும், எல்லாமே விஜய் பண்ண முடியாதுங்க. விஜய் தலைவர் அவ்வளோதான். அதை தாண்டி இருக்கிற தலைவர்கள் இருக்காங்க, பொறுப்பாளர்கள் இருக்காங்க, கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க, அந்த மாவட்ட சம்மந்தப்பட்ட பொறுப்பாளர் இருக்காங்க. அவங்க அந்த அளவுக்கு அவங்க அந்த இடத்துல எந்த அளவுக்கு அவங்க ஒரு ப்ரொடெக்டாக இருக்கணும், மக்களுக்கு வந்து பார்த்து தலைவரை பார்த்து ரசிச்சுட்டு அவர் பேசுறதை கேட்டுட்டு போகணும் அவங்க. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு பொறுப்போடு நடந்துக்கணும், அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாமே விஜய் மட்டுமே பண்ணணும் அப்படின்னா அது அவர் என்ன அந்தளவுக்கு ஒரு மார்வல் சக்திமானதெல்லாம் கிடையாதுங்க. அவர் ஒரு சாதாரண மனிதர் தான். அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கா தலைவர். கீழே இருக்க அடிமட்ட பொறுப்பாளர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. விஜயை மேலே வைக்கலாமா இல்லை கீழே இறக்கலாமான்றது நீங்கள் பொறுப்பாக இருந்தால் மட்டும்தான் அவர் அந்த இடத்துக்கு கொண்டு போக முடியும். நீங்கள் உங்கள் பொறுப்புலேருந்து தவறிட்டீங்க அப்படின்னா அவர் அங்கே வைக்கவே முடியாது. ஏன்னா மற்ற கட்சிகள் கூற சொல்கிற கமெண்ட் மாதிரி தான், அரசு விஜய்க்கு அரசியல் புரிதல் கிடையாதுன்றாங்க. ஸோ அதை நீங்களே நிரூபிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். பொறுப்போடு இருந்து பொறுப்போடு செயல்படுங்க. வாழ்க்கையில் மாற்றம் வரணும், நம்ம இந்த 2000 தமிழ்நாட்டுக்கு மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் மாறணும் ஃபஸ்ட்டு. துணை நிற்போம், வரலாறு படைப்போம். நன்றி.